இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம therukoothu video உடனுக்குடனே உங்களை வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
பாடா.
பாப்பா
என்ன பாடினா?
ஒண்ணுமே பாத்து.
ஒன்றும் பாடலையா? என்னடா பண்ற? அதிகமா பாடிக்கொண்டு போனால் நேரமாகும்.
ஆமா,
அதனால் என்னடா ஆச்சு?
தொண்டை
எதுக்காக கட்டுது?
குளிப்பேசுதுனா
எத்தனை நாள் கூத்தாங்க? எத்தனை நாள் ஆகுங்க?
7 நாள் எல்லாம் குளிப்பேசுதுனா
குளிப்பெய்ச்சு. எனக்கு தின்ன மாதிரி இருந்தது. எதை தின்ன மாதிரி இருந்தது சொல்லு? கூத்தாட போற தெரியல.
அப்படியே கப்பைஸ் அப்படியே அருமை தர மாதிரி
கப்பி கப்பி தின்ன மாதிரி இருந்தது. என்ன என்னடா அது?
கேட்காது. கரெக்டா பாருங்க.
எங்க கேட்கணும்? எங்க கேட்கணும்?
நாயோ அடிக்கல.
எங்க கேட்கணும்? அங்க திரும்பி சொல்லு, அவங்க கிட்ட சொல்லு, அந்த பசங்களை தேட சொல்லு போ.
ஏன் அப்போ புடிங்கே போடு.
என்னடா என்னாச்சு?
இன்னைக்கு அவ்வளவுதான்.
சரி இருக்கட்டும். ஆமா, என்ன சொல்லி பாடினா?
கால் சண்டு தெரியல.
ஏன்டா நொண்டிக்காலா? என்னாச்சு?
அடிச்சு காலை ஒடிச்சு விட்டு நோண்டிக்கலாம்.
அப்படியா? சரி இருக்கட்டும், இருந்தாலும் இருக்கட்டும். என்ன சொல்லிட கூப்பிட்டா?
பாப்பாண்ணே அந்த காது கேட்காத.
ஏண்டா என்னை பார்த்தா பாப்பா மாதிரி என்ன சொல்லு?
அந்த காதெல்லாம் அந்த காது கேட்காதுன்னு.
கேட்காதா? சரி, இந்த காது
அதெல்லாம் போட்டு போயிருச்சு.
அது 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 அதுதான் செவுட்டு மிஷின் போய் வாங்கின முள்ளு முள்ளு குடிச்சிட.
அதுவும் கேட்காதா? முள்ளு குச்சியில செவிட்டு மிஷின் வாங்கணும்.
ஆமா
ஆ சரி, இருந்தாலும் இருக்கட்டும். என்னன்னு சொல்லி கூப்பிட்டா?
பாப்பாண்ணே உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசை.
என்னடா ஆசை? பாருங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசையாம். ஒரு சின்ன பையன் பெரிய பொண்ணுக்கு ஆசைப்படுறான். அப்படித்தானே? ஏய் என்ன பாக்குற?
அளவு அளவு பிடிச்சி பார்த்தேன்.
எதுக்கு?
நான் வந்து வளர்த்தேன், நீ வளர்த்தேன்.
ஓ, நீ வளர்த்தியா நான் வளர்த்தியா அப்படிங்கிற.
ஆமா,
என் ஆளு சின்னதா இருக்க, ஒரு மீசலை காணும்.
ஆள் தான் சின்னது, ஆதாயம் பெருசு.
வாடாங்க. ஆளு சின்னது எதுனால சொல்ற அப்படி?
ஆதாயம் பெருசு. நான் நாலு சின்னதா, ஆதாயம் பெருசு.
எது இதா?
ஆமா, இப்பதான் வந்தா ஒரு குடிகாரன் குட்டி மாதிரி உருளியாடி நஷ்டம் இல்லப்பா.
இது எதுக்காகும்? அப்பாப்பா
அப்படியே கையில பிச்சுன்னு ஓட்டவன.
அப்படியா? சரி, என்ன என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்னு ஆசை.
ஆமா, எல்லா இதுக்குமே சொல்லிட்டேன்.
இத்தனை பேர்த்து எதுக்கு சொல்லிட்ட?
ஈரி ஈரி போய் தாலி வேணும் அந்த கோயில்.
என்ன மீசல காணோம்.
கோயில் தாலி தாலி வேணும் தான்,
கோயில் என்ன தாலி இருக்கு?
மாலை தாலி வேணும் தான்.
கோயில் இருக்குமா? இருக்குதா? அது வேணாம், இங்க இருக்குது, அது இருக்கட்டும், பரவாயில்ல. இருந்தாலும் இருக்கட்டும். இத்தனை பேருக்கு எதுக்கு சொல்லிட்டே இல்ல? என்ன பாப்பாங்கிற கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை.
ஆமா சொல்லிட்டேன். ஆ,
எங்க உனக்கு ஏதாவது பந்தயம் இருந்தா சொல்லு. அந்த பந்தயத்துல நான் ஜெயிச்சாலும் சரி, நீ ஜெயிச்சாலும் சரி.
உனக்கு பந்தயம் தானே வேணும்?
ஆமா.
உனக்கு எத்தனை பந்தயம் வேணும்?
சொல்லு, என்ன பந்தயம் சொல்லு, சொல்லு பாப்போம்.
சின்சியரா மேட்ச் பார்க்கணும்.
இது வேற.
ஏன்டா என்னது?
அந்த ஆள் என்னது?
ஆ ஆ
நேற்று என்னாச்சு?
ரெண்டு நாள் ஆடினியா?
அது என்னது?
அது கோடு.
ஏ, கருமாந்திரம். இல்ல, என் கண்ணுக்கு குச்சி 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 கிடக்குற மாதிரி தெரியுது.
ஆ?
என் கண்ணுக்கு குச்சி குச்சி.
சரி ரைட்டு, அங்க கோடு தான், இதுவும் கோடு தான்.
இதுவும் கோடு.
ஆ.
இந்த கோடுல இருந்து அந்த கோடுக்கு நான் ஒண்ணு கடிக்கிற உன்னால முடியுமா?
சரி. எங்கடா போயிட்டா? ஏய், வாடா. இங்க வா. இந்த கோட்டுல இருந்து
அந்த கோட்டுக்கு ஒண்ணு கடிக்கிற உன்னால முடியுமான்னு கேட்டேன்.
ஆ? இங்க வா.
அம்மா.
என்ன? இங்க பாரு, ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுலியா கடிக்கிறான்.
என்னது?
இதெல்லாம் உரைக்காது நம்மளுக்கு.
பாருங்க, மொன்னொழி மாதிரி இருக்குது அது. ஆ?
அதெல்லாம் உரைக்கல.
சரி இருக்கட்டும்.
பந்தத்துல யார் ஜெயிச்சா? நான் ஜெயிச்சேன்.
ஆ?
பந்தத்துல யார் ஜெயிச்சா?
பந்தயத்துல நீ ஜெயிச்சிட்ட.
ஆமா.
சரி, எங்க உங்க ஆம்பளைங்க எத்தனை பேர் கை தட்ட சொல்லு. பொம்பளைங்க மட்டும் யாரும் தட்டுறாங்க, கேவலப்படுத்துறான் பாருங்க. ஆ? அங்க எங்கடா போற?
குடும்ப குடும்பம் எடுத்துட்டு வரேன்.
எதுக்கு?
குடும்ப சோறு போட்டு வேகமா தட்டுவாங்க.
அப்படியா? சரி, கும்பிடு போட்டு வா, குடும்பம் போடாத.
குடும்பம் போடுறேன்.
ஆ?
நான் அப்படியே ஒரே சீக் கட்டுவேன். ஓர கை தட்டுவேன். சரியா? போய்
பொம்பளைங்க மட்டும் யாரும் தட்டுறாங்க? கோடை போட்டு ரோடை போட்டு அகுமானப்படுத்துற பாருங்க சின்ன பையன். ஆ? ஏய்.
கல்யாணம் பண்ணி வரவங்க. கல்யாணம் பண்ணி வந்துட்டாங்கன்னா இப்ப பாரு, ஒரே வாரம் சொல்றேன் பாரு.
எப்படி?
எல்லாரும் கை தட்டு பார்க்கலாம்.
எத்தனை ஓட்டு?
நாயா?
என்ன என்ன முடியாத ஓட்டா?
இத்தனை ஓட்டு விழுன்னு நான் எதிரே பார்க்கல.
இத்தனை ஓட்டு விழுன்னு எதிர்பார்க்கலையா?
ஒரே குவார்டர் தான் வாங்கி தரேன்னு சொன்னேன் பாரு.
ஆ.
அதுல ஆளுக்கு
அப்படியா?
ஆமா.
பாருங்க, ஒரே குவார்டர்ல இத்தனை பேர் அடிச்சிருக்காங்க. இத்தனை ஓட்டு.
ஏய், மறைக்குது. இப்படி தள்ளி உட்காரு, எனக்கு
சரி இருக்கட்டும். ஆ? இந்த கோடை போட்டு ரோடை போட்டு எங்களை அகுமானப்படுத்திட்ட.
இப்படி தள்ளி உட்காருங்க, மறைக்குது.
சரி, நாயா?
வாடா திருப்ப.
எங்கேயோ பட்டு நான் புடிச்சானே, எங்க?
எதுக்கு? இல்ல, என் கையில அடிச்சா கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன். இல்ல, காயம் ஆயிடுச்சுன்னு எப்படி கட்டிக்குவ? எப்படி கல்யாணம் பண்ணிக்குவ?
அது ஆச்சிக்கலாம்.
ஓ, ஆத்திக்கலாம். எங்க போய்?
டீ காபி கடை.
டீ காப்பி கடையிலையா? ஓ, அப்படி ஆத்துறதா? சரி இருக்கட்டும். நானும் இப்ப கும்பிடு போடுறேன். எங்க பொம்பளைங்க எல்லாம் கை தட்டுவாங்க. சரி.
தட்டிட்டாங்கன்னா உருக்கிடுவேன்.
ஏய், என்ன மிரட்ட பாக்குற? யாரும் பயப்படாதீங்க. நீங்க சீக்கு கூட அடிங்க, தப்பு இல்ல. பொம்பளைங்க பாரு, கேவலப்படுத்துறான். கையெடுத்து கும்பிடுறேன் அக்கா தங்கா நீங்க
அந்த தூண்லயே கட்டி போட்டு போடுவேன்.
ஏன்டா அப்படி?
ஏன் உனக்கு ஏன் ஓட்டு அதிகம் கொடுத்துட்டா நீ எனக்கு கைக்கு வர மாட்டேன்.
ஓ, எதிர்கட்சி நின்னு.
இப்ப பாத்து.
அப்படியா? அவன் மொத்தம் கூட நீங்க பயப்படாதீங்க, சீக்காடிங்க நீங்க. ஆ?
சீக்கடிச்சாங்க சாமி கூட பிடிச்சிக்கோ.
ஆ? அக்கா உங்களெல்லாம் கையெடுத்து கும்பிட்றேன் அக்கா. நீங்களாம் பூரா கை தட்டுங்க, கை தட்டுங்க, ஜோர கை தட்டுங்க. ஆம்பளை எங்களோட அதிகமா கொட்ட பாக்குறேன்.
ஆ, ஒரே சனம் தட்டல. நீங்களாம் எனத்துல வேஸ்ட்.
தட்ட மாட்டேன் நிஜமாலும். ஏய் தட்ட சொல்லட்டுமா?
ஆ தாட்டு சொல் பாக்கலாம்.
நீங்களாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க. பாத்தியா,
எனக்கு வேற கண்ணே தெரியல கருமாந்திரம்.
நீ குடும்பு போட்டாலும் சரி, கும்பிடு போட்டாலும் சரி, அவ்வளவுதான். சரியா?
எனக்கு வேற கண்ணே தெரியல.
எதுக்கு
எனக்கு கண்ணு ஒரு ஓட்டு கூட தட்டலான்னு தான் எனக்கு தோணுது.
இன்னொரு தடவை கருத்து சொல்லலாமா? இன்னும் இருக்கப்பட்டவங்க எல்லாருமே தட்டுங்க, ஜோரம் தட்டுங்க. அவர் காது கேட்க பாரு.
அத பாரு, ஒண்ணுதான்
பாருங்க, இத்தனை பேர் தட்டி ஒன்னே ஒண்ணுங்கிறான். சரி சரி, அப்படின்னா
ஒன்னாதான் தட்டி.
அப்ப நீ ரெண்டு தரம், அவங்க ரெண்டு தரம், நீ காட்ட ரெண்டு தரம்.
பொம்பளைங்க
நான்லாம் போய் 26 டைம் அங்க காட்டு வந்துக்கிறேன். அங்க போய்
இன்னொரு தரம் பார்க்கும்போது நம்மளுதான் நம்ம வருஷத்துக்கு
ஏய்
நம்மளுதா அதெல்லாம் வேணாம் கம்பெனி.
பாரு, இன்னும் நம்ம வருஷத்துக்கும்
அதெல்லாம் ஓட்டு ஓட்டு போச்சுன்னா ஆளுங்க செயின் செஞ்சு வச்சிருவான்.
அப்படியா? ஓட்டு அதிகம் போனா சரி, அப்படியா?
ஆளுங்க செயின் செஞ்சு எடுத்து வந்து வச்சுட்டு போயிடுவான். செவிக்க கூடாதுன்னு.
சரி இருக்கட்டும்.
ஆ ஆ
சரியா? இருந்தாலும் இருக்கட்டும். ஆம்பளைங்க பொம்பளைங்க என்னைக்கும் எங்களை கேவலம் கட்டு கீழே தான் கிடப்போம்.
பொம்பளைங்க எனக்கு கீழே தான், ஆம்பளைக்கு வசதான்.
சரி, எந்த
பொம்பளைங்க கீழே வீட்டு திண்ணில, நாங்க வச்சு கட்டா இல்ல.
அப்படியா?
ஆ
இல்ல வேற மாதிரி என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது.
இல்ல, அது நடக்கிறதா சொல்றோம்.
அப்படியா? சரி, இருந்தாலும் இருக்கட்டும். நான் கேவலம் கட்டு தான் போயிட்டோம்.
ஆமா.
நீ பெரிய ஆளு தான். மீசல் என்னன்னா 3 நாளா சரிச்சிங்கிற, 2 நாள் சரிச்சிங்கிற.
மீச என்ன பண்ணு தெரியுமா?
ஆளு சின்னதுங்கிற, ஆதாயம் பெருசுங்கிற.
மீச போய் கடையில போய் இந்த கேடு காட்டை இந்த அது என்ன அந்த என்ன கேட்டா சிலேட்டு காடு அது வேற இல்லன்ட்டாங்க.
என்னது சிலேட்டுக்காரா? ஆ
கொல்லி காடுல
அப்படியா? சரி, இருந்தாலும் இருக்கட்டும்.
அதுக்குதான் இன்னும் முளைக்கவே இல்லை கருமாந்திரம்.
ஏய் ஆமா, இருந்தாலும் இருக்கட்டும். ஆமா சரி, நான் ஒரு வார்த்தைக்காக சொல்றேன், ஒரு பேச்சுக்காக சொல்றேன், சரியா? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
அது அப்பா
ஒரு வார்த்தைக்கு தான் சொல்றேன். தாளக்காட்டு கிராமத்துல. ஆனா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குடும்பம் நடத்திட்டோம், குழந்தை பிறந்திருக்கு. தம்பி பாரு எத்தனை பேர் இருக்கான்னு பாத்தியா?
எங்கறான் அச்சா பாரு, அங்க பாரு, அச்சே
இதா அது யாரு பையன்? அது யார் பையன்?
அதே பாரு,
இதா பாரு, இங்க முன்னாடி வந்து உட்காந்துருக்கான் பாரு.
அதே பாரு, கேமரா பக்கத்துல உட்காந்துக்கிறான் என் பையன்.
அப்படியா? அது உங்க பையனா?
ஆமா,
சரி இருக்கட்டும். மாமா இல்ல இல்ல மாமான்னு கூப்பிடலாமா?
மாமான்னு கூப்பிடலாம், மச்சான்னு கூப்பிடலாம்.
ஏய் ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, வா, இங்க வா. நல்லா சொல்லு. அப்படி என்ன மொழி?
ஆமா, யார அரை கோடுற வாயை முழுங்கிட்டு போச்சு.
நல்லா சொல்லு. எதுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சொல்லு.
மச்சான்னு கூப்பிடலாம்,
ஆ
மச்சான்னு கூப்பிடலாம், மாமான்னு கூப்பிடலாம், மாமா போச்சான்னு கூப்பிடலாம்.
ஆ ஏய் வாடா.
வா வாடா, சீக்கிரம் நேரம் ஆகுது.
ஆமா.
நீ எதுக்கு வர? அது யாரு?
அண்ணா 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 அண்ணன்.
இதா யாரு?
எங்க அண்ணன்.
நீனு இதுக்குடா பங்குக்கு வந்த?
கழுத்துல வச்சு சாணி போட்டு போடுவேன். போயிரு, பங்குக்கு வரான் பக்கம் வெச்சு குத்திருவேன்.
ஏய் ஏய் வேடுறா, சரி இப்படி நில்லு. ஏய் சரி, மாமான்னு கூப்பிடலாம், மச்சான்னு கூப்பிடலாம்.
அப்பாவி பாத்துன்னு வந்து கூட கூட ஆகி அவ்வளவு சொன்னேன்.
அப்படியா? சரி இருக்கட்டும், இருந்தாலும் இருக்கட்டும். நான் பையன் என்ன கேட்கறான் தெரியுமாங்க? அப்பா மாதிரி ஒரு சிக்னல் சட்டை கேட்கறான் மாமா.
சிக்னல்
சட்டை.
இது ஒண்ணு சிக்னல் சட்டம் இல்ல, சிக்னல் விற்காத சட்டம்.
ஆ அப்படியா? இருந்தாலும் மின்னுது மாமா, அதை கழட்டி கொடு மாமா சீக்கிரம். தம்பி கேட்கறான் மாமா.
ஏன் பழக்கலன்னா அப்படியே புடிச்சு எடுத்துனா அப்படியே படபட
அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு அழுக்காகி போயிட்டு. ஆ அப்படியா? காசு கிழிஞ்சிட்டு போகுது மாமா, அப்படியே கொடு மாமா. என்ன என்ன ஊதுற?
தங்க மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன் சட்டை.
அப்படியா?
இதான் இந்த பயலுக்கு 150 ரூபா பணங்குது. அங்க போய் முள்ளு குடிச்சு போய் முட்டை இல்ல.
வாங்கி சொல்றா? என்னண்ணா தம்பி போட்டுக்கோங்க.
சும்மா சொன்னேன்.
யாரு எங்க எந்த பையன் உங்க பையன்?
அத்தை அப்புறம் அங்க உட்காந்துக்கிறான்.
போர்மா வச்சுனுக்கிறான்.
அங்க நம்மளால போக முடியாது, நான் இங்கேயே கொடுக்குறேன்.
ஆ சரி சரி.
ஆ இப்போ 5-6 பிள்ளைங்களை பெற்றுட்டு இல்லை, ஒரே பையனுக்கு மட்டும் கொடுக்குறேன். தம்பி வச்சுக்க, அப்படி வச்சுக்கணும். சரி மாமா.
ஏன் போறாங்க
ஏய் என்ன உன் பையனுக்கு தானே கொடுக்குற, அடுத்தவங்களுக்கு கொடுக்குற? ஆ மாமா.
இல்ல, நீ என் பயலுக்கு கொடுக்கல, இல்ல பூச்சி கீச்சி வச்சிருந்தா கொடுக்கறேன்னு எனக்கு
ஏய் ஆ வேற என்ன?
இல்ல பாப்பா அடிக்கா என்ன அடிக்காத.
சரி தம்பி சாத சட்டை ஒன்று கேட்குறான் மாமா, அதுவும் அழுக்காகி போயிடுச்சா மாமா, வெளுத்துருச்சா மாமா? சீக்கிரம் கொடு மாமா,
சாதா சட்டை, சாதா சட்டை தானே வேணும்.
சீக்கிரம் கொடு.
என் பயலுக்கு தானே.
ஆமா உங்க பையனுக்கு தான். ஆ கழட்டு மாமா சீக்கிரம்.
அதுக்கு மேல ஐஸ்காரன் சண்டைக்காரர் அவரு.
இதான் போட்டுக்க
இவ்வளோ நேரம் உட்கார முடியாது, ஒண்ணும் முடியாது.
மாமா.
என்ன
ஆமா ஏன்
இந்தா
நான் போ
என்ன மாமா?
தம்பி.
ஏன் மாமா? மாமா ஏன்
நீ கம்பெனி தொடாத கை மாட்டோம்.
ஏன் புள்ள யாரும் குத்துன்னு பாக்குறாள் ஐயா.
எல்லாரும் அனரா இருக்குன்னு சொல்லுவாங்க, நீ பார்த்து என்ன சொல்ற அப்படி?
இந்தா.
இனி போய் இருப்பா ஐஸ்காரன் சண்டைக்காரர் அப்படியே சூப்பர் ஐயா
சரி இருக்கு மாமா. பேண்ட் கேட்கறேன் மாமா தம்பி,
இல்ல நீ தின்னு.
போறாள்.
பேண்ட் கேட்கறான்.
அதே போதும், அதே போதும். கொஞ்சம்
அதே மாதிரி அண்ணன் இருக்குது.
நீ அது நக்கிட்டு இருக்குது.
என்ன
ஆமா
அதே அவன்
பேப்பர் முடிச்சு பாப்பா
சரி விடு.
போய் வாங்கிட்டு வந்துருப்போம்.
இந்த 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 ஏய் விடு விடு விடு.
பாரு அக்கா பாரு
இல்ல இல்ல.
கழட்டு மாமா சீக்கிரம்.
ஆனா லூசு நானா வாங்கிட்டு வந்தேன். அது தூங்குறது யாருக்கு
பாப்பா இல்ல இல்ல, விடு விடு, சாப்பிட்டு
சித்தி கொடுத்துருக்காங்க.
ஏ விடு, சாப்பிட்டு விடு.
நான் இப்படி அவ்வளோதான்.
ஏய்
இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன்ற.
வா, இரு இரு.
என்ன பண்ணுவாங்க?
ஏய் மெதுவா மெதுவா.
அங்க தூக்கி போடுறதா போடு.
நல்லா பிரிக்காத கட்டு.
அப்ப ஐசு கொடுப்பாங்க, சளி மூக்கெல்லாம் ஓடுது.
இவளுக்கு ஐஸ் தான், அவங்க திட்டுவாங்க.
இப்போ அதுதான் தூங்குறான்னு தான் கவி கேட்டால் ரெண்டு ஐஸ் கொடுத்தாங்க.
அவ பாரு, இப்ப வேணான்னு சொல்ல சொல்ல வாங்கிக்கிட்டேன்.
ரொம்ப கவிக்கு இல்லை.
மாமா
நைட்டு போய் ஐஸ் வாங்கி வருவாங்க.
கவியே
எங்க அவங்க கொடுத்துதான்.
யாருக்கு?
காலைல வாங்கிக்கலாம் விடு.
சரி மாமா.
தங்கச்சிக்கு சொல்லு. என்ன ஆச்சு?
இது என் மகனுக்கு, மகனுக்கு, இது மகனுக்கு தான், மகனுக்கு.
என்ன இப்படி இப்படி என்ன எப்படி? மகனுக்கா? உங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு, வச்சுக்கிறேன். மாமா அதான் அந்த சட்டை வெளுத்து போச்சா மாமா? பேண்டு லோயர் பேண்ட் ஒன்று கேட்குறான் மாமா.
லோயர் இல்ல,
ஆ
லைக்கிறா.
சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் சொல்லு. இல்லை கரெக்டு
அந்த லோயருக்கு பேர் லைகிற பேர்.
லைக்கிறாவா? சரி அதான் மாமா கேட்குறான், கொடு மாமா.
என் பேர
ஆமா
நான் இப்போ வந்து பாய்க்கு போடுறாங்கன்னா அங்கே போய்
மாமா
ஆளுக்கு ஏதோ ரொம்ப
மாமா
சாப்பிட மாட்டான்.
அப்படி பயமா இருக்கிறவங்க போடக்கூடாது.
இதுக்கே பாஸ்தான் ஆகுது.
ஆனா அடிச்சுட்டேன்.
இப்ப பையன் அப்படி போடுவான். என்னது உள்ள சொரசனா இருக்குது? என்னது?
யாவள
சாப்பிட்டு
யாரு பையனுக்கா?
வாங்கிடுங்க.
ஆமா, உனக்கு பயமா இருக்குது, நீ எதுக்கு போடுற?
தம்பி உங்க அப்பா சாய் வச்சிருக்காரா பாரு, வச்சுக்க.
போடாமலே இருந்துக்கணும்.
ஏய் வாக்குட்ட என்ன?
பாப்பா கொல்லத்துல இருக்குதடி. ஆமா, கொல்லத்துல மேய்க்குதடி.
ஏய்
ஆமா, மக்களுக்கு நான் தாண்டி மாமா.
ஆமா
நான்
கொளத்துல இருக்குதடி கோட்டை, கொளத்துல இருக்குதடி கோட்டை, உனக்கு இந்த ஓட்டை.
ஆஹா ஆ ஏய் ஏய் இங்க வா. எப்படி சொன்னா?
அடிச்சிடாத, அடிச்சிடாத, அடிக்காத, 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 அடிக்காத.
இந்த பக்கம் வா. அங்க எங்க போற? மத்தாளக்கார சொல்லு. ஏன் ஏன்?
நான் ஏதாச்சும் தப்பு
ஆமா என்ன வாய் இரு, வாய் என்ன உளருது?
தப்பா சொல்லிட்டேன். வாயா உளருன்னு கேளு.
ஏன்?
பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தேன்.
சரி
இப்பயே கொஞ்சம் வாய் உளரும்.
ஆ
வாய் உளறாத உளரும் கோமதி ஊத்திட்டு தான் ஆகும்ட்டு இந்தாண்ட கடப்புல வரத்துக்கு, இந்தாண்ட கடப்புல வரத்துக்கு.
சரி. யாரு?
யாரு எங்க யாரு அவர்கிட்ட ஏறு.
அடிக்கும் போது ஒடிஞ்சு போயிருவா சாக்குறது. சொல்லு.
யாரு யாரு?
ஆ
அது எங்க அப்பா, எங்க அம்மா.
எது எது எது?
அப்பா
சரி
இப்படிதான் எடுத்து வச்சும் பாரு, அப்படியே புடிச்சு ஒரே தள்ளி.
பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தியா?
ஏன்?
வாந்தின்னு ஊத்துதா?
ஓ, ஓம தண்ணி ஊத்துறதுக்கா?
ஆமா, குடிச்சு 1 லிட்டர் வாந்தின்னு வாயில ஊற்றி விட்டாங்க.
சரி. ஆ
அது இருந்து வாய் வளரும்.
அப்படியா?
ஆமா,
சரி, வாய் வளர்னாலும் பரவாயில்ல, இருந்தாலும் இருக்கட்டும். தம்பி டவுசர் கேட்கறான் மாமா.
என் பையல தானே நான் சொல்றது ஒண்ணு சொல்லிட்டு நான் கொடுத்தாரேன்.
ஆமா மாமா. எப்படி?
பூத்து மூடி அதை மட்டும் சொல்லிட்டே நான் கொடுத்துருவேன்.
வா. இத்தனை பேத்துக்கு இந்த பூத்து மூரினா என்னன்னு தெரியுங்களா? ஏங்க உங்களுக்கெல்லாம் தெரியுமா? சின்ன பையன் கேள்வி கேட்கறான், பூத்து மூரினா என்னன்னு தெரியுமா? அங்க பாரு, யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. நீ பண்ற ஐயோ
யாருக்குமே தெரியாது.
அப்படியா? அது என்ன?
அது எங்க போய் படிச்சுட்டு தெரியுமா?
அது என்ன? சரி, அது என்ன?
நான் கொடைக்கானல்ல போய் படிச்சுட்டு வந்தேன்.
அது என்ன?
அதான் பூத்து மூடி, அதான் தெலுங்கு.
பூத்து மூரினா என்ன? தெலுங்குன்னா என்ன?
தெக்க தெக்க.
தெற்க.
ஆமா, அதான் வடக்கு.
அப்படி தெற்கன்னு என்ன? வடக்குன்னு என்ன?
ஒண்டா மூடி.
ஏய் இங்க வா. இதெல்லாம் கேள்வி கேட்கறேன் நீ. இங்க வா, இந்த பக்கம் வா.
நீ அடிச்சா அப்புறம் ஒரே போனு தான், ஒரே போன் செலவு.
சரி, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. சொல்லு, இப்ப சொல்லு.
நீ அடிச்சானா கேமரா ஓடி நிக்குது, ஒரே போனு தான் செலவு.
எங்க?
அங்க ஏன் வரும் வண்டி.
சரி, அந்த போனுக்கு பயந்துக்கிட்டு இன்னும் வண்டி வருமா?
ஆமா,
நான் பயந்துக்கிட்டு என்ன பண்ணணும்? அடிக்கூடாதா?
கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன போட்டு போட்டு அடிக்கிறான்றேன்.
அப்படியா?
ஆமா, அப்புறம் போய் களி நாலு வாய் தின்னுப்பா.
ஆமா. யாரு?
நீதான்
அப்படியா? சரி, இருந்தாலும் இருக்கட்டும் மாமா, அதெல்லாம் வேண்டாம். இருந்தாலும் டைம் ஆகுது. டவுசர் கபடி ஆடுறது டவுசர் கேட்குறான் மாமா.
யாரு
நம்ம பையன் தான் கேட்குறான்.
நீ மிச்சம் கொடுத்தா அது என்ன பயலுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அவன் அப்பாவே வந்து எனக்கு காதுல குடிச்சுட்டான்.
எப்படி? அப்படி இல்லை, அப்படி இல்லை, எல்லாம் வாங்கி அதெல்லாம் பரவாயில்ல மாமா, பரவாயில்ல மாமா.
மிச்சம் கொடுத்தாது ஆனா பயலுக்கு கொடுக்கல. அது வேற பையன். என் பையன் பாரு, மேற்கால பாரு, குரு குரு குரு.
சரி, அவனுக்கு
அவன் தான் என் பையன்.
மாமா, நீ முன்னாடியே கை நீட்டின இல்லை மாமா.
நான் அவனை சொல்றேன், வணங்கி இவனை வந்தான், அப்புறம் மறுபடியும் நான் இவனை போய்.
ஆ, இதுக்கு நேரம் தான் கை நீட்டினா, அதனால தான் கொடுத்தேன் மாமா.
ஏ
இருந்தாலும் சரி, அந்த பையனுக்கு கொடுக்கணுமா? சரி, டவுசர் கொடுங்க மாமா.
என் பையன் டவுசர் தானே வேணும்.
ஆமா ஆமா, டவுசர் கொடுங்க. வா, பாத்துக்க. ஓ, கேமரா பிடிக்கும் இல்லையா? எங்க பாருங்க, வா.
அப்புறம் போன நான் போறேன்.
இந்த பக்கம் வான்னு தான் சொன்னேன். தம்பி, இது உங்க அப்பா கொடுத்தத வச்சுக்க. வா.
இப்ப அடிச்சேன்னா அவ்வளவுதான்,
ஆ
அடிச்சேன்னா அவ்வளவுதான். உன் பக்கத்துல எரியுதடி லைட்டு, பக்கத்துல எரியுதடி லைட்டு, உன் ஜாக்கெட்டு ரெண்டும் டைட்டு.
நல்லா சத்தம் போடு.
நான் சொல்லுறத கொஞ்சம் கேளு, நான் சொல்லுறத கொஞ்சம் கேளு. உடம்பெல்லாம் சமைச்சு.
தாலி வலி. பாப்பா, உன் பக்கத்துல இல்லாட்டி பாரு,
ஏய்.
அவன் கொஞ்சம் லூசு போட மாட்டான். அப்புறம் பாரு, கை சவச்சமான ஆயிடுச்சு பாரு.
சரி மாமா, இருக்கட்டும் மாமா. ஆனா
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, பாரு.
மாமா.
அது அப்படின்னு அடிச்சு அடியில தோலெல்லாம் உழுந்து போச்சு.
சரி இருக்கட்டும், பக்கத்துல பக்கத்துல எரியுறதா லைட்டு. ஏய்.